அன்பானவர்களே, ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்பான என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல இன்று நாம் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே நான் யார்ப்பா, உண்மையிலேயே நான் யாருன்னு எனக்கு தெரியணும். இதுதான் இன்னைக்கு பேச போறது. அதையே நம்ம எப்படி சொல்றோம்? உண்மையிலே நீங்க யார், உண்மையிலேயே நீங்க யாருன்னு தெரியுமா? இதை தான் நம்ம புரிஞ்சுக்க போறோம். இதுக்கு பெரிய புரிதல்ங்கிறது அவசியங்க. இந்த ரெண்டு கேள்விக்குமே புரிதல் இருந்தால்தான் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மனசுல முதல்ல புரிதல், உண்மையில் நீங்கள் யார் அப்படின்னு முதல் வார்த்தைக்கு வரும். மேஷத்திலே பிறந்தவர்கள் ஒரிஜினாலிட்டியா மேஷம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கிரகங்களுடைய தன்மை கொண்டு ஒரு பிறப்பிலே அந்த ராசிக்காரர்களுக்குன்னு உள்ள ஒரு தகுதி அப்படின்னா தன்னுடைய சொல் செயல் இதை ரெண்டையும் சரியாக பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள். இதான் உண்மையிலே. நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா அதில் கரெக்டாக செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மேஷத்தில் பிறந்தவர்கள். இது உண்மைதானே? நம்மளுடைய சொல்லு எங்கேயும் மாறிடக்கூடாது. அதே மாதிரி நாம நினைச்சது ஒரு நேரம் தப்பாவே போயிட்டுங்க, ஆனாலும் அதை தப்புன்னு இன்னொருத்தவன் சொல்லிடக்கூடாது. அதுக்குள்ள அதை என்ன சரி செய்யணும் அப்படின்னு தெரிந்து அதை சரி செய்யக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசிக்காரர்கள். அதான் நான் சொன்னேன், உண்மையிலே நீங்க யாருன்னா ஒரு தப்பாவே போயிடுச்சு, போகாது, 99% தப்பா போக வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு கட்டம் ஒரு விஷயம் தப்பா போகுது அப்படின்னா அதை இன்னொருத்தவனுக்கு தெரியாம என்ன செய்ய முடியுமோ அதை மூடி முழுவது கிடையாது, அவனுக்கே அது தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு திறமையை இறைவன் நமக்கு கொடுக்கிறான். இன்னும் சொல்ல போனா திறமை வாய்ந்தவர்கள். உண்மையிலே நீங்க யாரு? திறமை வாய்ந்தவர்கள். இந்த திறமை ஒண்ணு போதுங்க நம்ம வாழ்க்கையில சக்சஸ் ஆகிறதுக்கு. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும், அதனால தாங்க சக்சஸ் ஆகணும், நான் கடுமையா உழைக்கிற ஆளுங்க, ஆனா சக்சஸ் ஆகல, எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கல, அதனால சக்சஸ் ஆகல. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், திறமை இருந்தா அதிர்ஷ்டமும் வந்துடும், உழைப்பும் வந்துடும், சக்சஸும் வந்துடும்.
இப்ப இந்த திறமையானவர்கள் யாருன்னு கேட்டா ஒரே வரியில சொல்லலாம், மேஷராசிக்காரர்கள். அப்ப உண்மையில நீங்க யாரு? திறமையானவர்கள், திறமைக்காரர்கள். இன்னையிலிருந்து என்ன பண்ண போறோம்? நம்ம என்ன பிசினஸ் எடுத்துக்கிறோமோ, என்ன வேலை பார்க்கிறோமோ, நம்ம என்ன படிக்கிறோமோ, நம்ம சொசைட்டில எப்படி இருக்கிறோமோ, அதுல நம்ம திறமையை இப்ப அதிகப்படுத்துவது தான் நமது முதல் வேலை. செய்யலாமா? நம்ம திறமையை அதிகப்படுத்துவோமா? இவ்வளவுதாங்க, பெரிய விஷயமே இல்லை. உங்க திறமையை இப்ப நீங்க அதிகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா நிதர்சனமா சொல்றேன், முழு வெற்றி கிடைக்கும். ஆனா எடுத்தவன கிளாப் கிடைக்காது. திறமையை நான் காட்டுறேங்கிற பேர்ல நீங்க உள்ள போனோடனே மேசராசிக்கு எடுத்தோன்னே கிளாப் கிடைக்காது. ஏன்னா பொதுவாகவே மேசராசிக்காரவங்க திறமையை காட்டுறாங்கன்னா மற்றவங்க எல்லாம் பிரமிப்பா தான் பார்ப்பாங்க. நீங்க அதுல சாதிக்கிறீங்களான்னு பார்ப்பாங்க. அந்த சாதனை வருவதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். காரணம் என்னன்னா, உங்க ஜாதகத்துல இந்த ராசியில பாத்தீங்கன்னா சனி நீசமாயிருப்பாரு. அதனால மேஷராசிக்காரவங்க செல்ஃப் எடுக்கிறதுல கஷ்டம். ஆனா அப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா 5th to 6th கியர்ல தான் போகும். இப்ப புரியுதா உங்களுக்கு? செல்ஃப் எடுக்கிறதுல தான் கஷ்டம். எங்கேயோ திசை திருப்ப மாதிரி இருக்கும் வாழ்க்கை. அதுக்காக நம்ம ஃபீலிங்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சில பேர்லாம் சின்ன வயசுல மருந்தே வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிடலாம்னு தோணுவாங்க. அதுல இருந்து தான் மீண்டு வந்திருப்பீங்க. நடந்திருக்கா? ஏன்னா ஃபெயிலியரை கண்டு ரொம்ப பயந்திருப்பீங்க. உங்களுக்கு காதல் தோல்வி வந்துருச்சுன்னா கஷ்டம். காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப தோல்வியே பிடிக்காது. மேஷராசிக்காரர்களுக்கு தோல்வியே பிடிக்காது. அது காதல் தோல்வி பிடிக்காது, கடன் தோல்வி பிடிக்காது. அப்ப ஒரு காலத்துல வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு தோணும். அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறை சக்தி தான் உங்களை கொண்டு வருது. அதுதான் மேஷம். இதே மற்றவங்களா இருந்தா சொதப்பி இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு என்ன பண்ணிருக்காரு? ஆட்டத்தை கலைச்ச ஆண்டவன் அடுத்தடுத்தது ஒரு பிளானை கொடுக்கிறாரு. அப்ப உண்மையிலேயே நீங்க திறமைசாலி. உங்க திறமையில தான் அடுத்த கட்டத்துக்குள்ள வரீங்க. இதை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு காலம் உங்களுக்கு பொறுமையா வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் ஸ்லோவா இருக்கும், நெக்ஸ்ட் ஸ்டெப்ல உங்களுக்கு ஃபாஸ்டா இருக்கும். அதனால இது வரைக்கும் மேஷத்திற்கு ஏதாவது ஒரு ஸ்லோவா இருக்குன்னா don't worry ராஜா, நீங்க கண்டிப்பா சக்சஸ் அடுத்து வர போறீங்க. பக்கா பிளான், மாஸ்டர் பிளான் போட போறீங்கன்னு அர்த்தம். பக்காவா மாஸ்டர் பிளான் இது உங்ககிட்ட உண்டு. உங்க பிறப்புடைய ரகசியமே அதுதான். இப்படி உண்மையிலே நீங்க திறமைக்காரர்கள், மாஸ்டர் பிளான் போடக்கூடியவர்கள்.
பகட்டாக நடிக்காதவர்கள். ஆனா நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்றோம் பாருங்க, உங்களை நீங்க அனலைஸ் பண்ணணும் பாருங்க. அப்ப முதல் செய்தி, மற்றவர்களை அடக்கி ஆளும் வல்லமை படைத்தவர்கள் நாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். தோத்து போல, தோத்து போக மாட்டேன், தோல்வி எனக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற சொந்தம், அது அடிக்கடி வரும். தூரத்து சொந்தம்லாம் அடிக்கடி வந்து பார்ப்பான். அது வரும்பொழுது நான் அதை ஜெயிப்பேன். இதான் நீங்க, இதான் நீங்க. உங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா எதிர்கால திட்டம். எதை செய்தாலும் விஸ்வரூபமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம். ஒரு வீடு கட்டினாலும் அந்த வீடு மற்றவங்க வீட்டை விட என் வீடு நல்லா இருக்கணும். நான் சின்ன அளவுல வீடு கட்டினாலும் வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்கள் மற்றவங்களாம் பிரமிக்கிற அளவுக்கு இருக்கணும். நான் அது மாதிரி ஒருத்தவனுக்கு சாப்பாடு போறதா இருந்தாலும் மற்றவனை விட சிறப்பா போடணும். எது செய்தாலும் மற்றவர்களை ஒப்பிடும் பொழுது மேஷராசி உயர்வாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா சொல்றேன், துக்கத்தில் தோள் கொடுக்கக்கூடிய நல்லவர்கள் மேஷராசிக்காரர்கள். துக்கத்தில், தூக்கத்தில் இல்ல. ஒரு மனுஷன் ஒடிஞ்சு போகும்போது, ரொம்ப பலகீனமாகும் போது, அருவருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூட இந்த மேஷராசிக்காரர்கள் தோள் கொடுத்து உதவுவீர்கள். இதுதான் கடவுள் உங்களை படைத்த படைப்பு. இதுதான் நீங்க. அதனால நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கீங்க. திடீர்னு ஒரு சறுக்கல் ஏற்படுது, என்னுடைய பிசினஸ்ல இப்ப ஏதோ மனசு குழப்பம் ஏற்படுதுங்க, என்னுடைய லைஃப்ல என்னோட இல்லற வாழ்க்கையில ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுதுங்க, நான் படிக்கிற படிப்புல ஒரு குழப்பம் வருதுங்க, அரசியல்ல எனக்கு அப்படியே ஒரு டவுன் வர மாதிரி தெரியுதுங்க, நான் கலைத்துறையில இருக்கிற எனக்கு ஒரு டவுன் வர மாதிரி தெரியுங்கன்னா, நீ கவலையே படாத ராஜா, நீ கவலையே படாத. இந்த டவுன் என்னன்னா நீ டக்குன்னு கையை ஊனி மேல எரிஞ்சிருவ. இதான் உன் திறமை, இதான் நீ. மனத்திறமையும் மனசாட்சிக்கு பயப்பட்டும் மற்றவங்க நம்மளை ஒரு வினாடி நம்மளை யோசிச்சிடக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க எழுந்திருப்பீங்க பாருங்க. இதுதான் உங்க வாழ்க்கை. அதனால எதை செய்தாலும் பிரகாசம், பிரமிப்பு, அசர முடியாத சில வார்த்தைகள், அசர முடியாத சில விஷயங்களை செய்து காட்டுவீர்கள். இவ்வளவு பலத்தை வச்சுக்கிட்டு ஏன் நாம இனிமேல் ஃபீல் பண்ணணும்? இப்ப புரியுதா நீங்க யாருன்னு? இவ்வளவு பலம் உள்ளவங்க எங்கேயாவது ஃபீல் பண்ணலாமா?
பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? இந்த பலம்லாம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும்னா நம்ம ரெண்டு பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. முதல் ஹெல்ப் பண்றது சரபேஸ்வரர். நீங்க அவசியமா உங்களோட முன் வினைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்க யாருன்னு உணர வேண்டும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரரை வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டு வர வேண்டும். சாலுவேஷாய வித்மகே பக்ஷி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரஜோதயா. இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க மேஷராசி பிள்ளைகளா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்ல எண்ணெயில நல்ல பெரிய அகல் வைத்து நல்ல எண்ணெயில சரபேஸ்வரருக்கு தீபம் போடுங்க. முடிஞ்சதுன்னா கம்பல்சரி மேஷராசியுடைய வாழ்க்கையில விடை தெரியணும்னா திருபுவனம்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கும் பக்கத்துல பட்டு புடவைக்கு ஃபேமஸான இடம். அங்க திருபுவனத்துல சரபேஸ்வரர் இருக்கார். இப்ப கூட சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் ஆகியிருக்கு. அப்படி கும்பாபிஷேகம் ஆகியிருக்கிற அந்த சரபேஸ்வரரை ஒரு தடவை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய முன் ஜென்ம பாவங்கள் விலகும், உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க உங்களுக்கு இது வரைக்கும் பெரிய பாறாங்கல் மாதிரி இருந்த ஒரு விஷயமோ அது விலகும். நொடிச்சிருவோமோ பயந்துட்டோமோ அப்படி நினைச்சீங்க பாருங்க, இப்போ எழுந்துருவீங்க. முடிஞ்சதுன்னா பாலாபிஷேகம் பண்றது சரபேஸ்வரருக்கு நல்லது. அவசியம் திருபுவனம் சரபேஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணணும் மேஷத்தில் பிறந்தவர்கள். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில் விடை தெரிந்து விட்டது. உண்மையில் நீங்கள் திறமையானவர்கள். நீங்கள் என்னைக்குமே லைஃப்ல சக்சஸ் ஆகக்கூடியவர்கள். வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகளே. தெய்வ பலம் உங்களுக்கு என்றும் உண்டு. தெய்வ பலம் சும்மா மற்றவங்க மாதிரிலாம் இல்லை. உங்களுடைய உழைப்பு உங்களுடைய தெய்வம். நீங்க கொடுக்கிற அன்னதானங்கள் உங்களுக்கு தெய்வம். உங்களுக்கு உடனே உடனே கடவுள் என்ன பண்றாருன்னா லாபத்தை கொடுத்துருவார். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல வாழ்க்கையில நிறைய சிரமத்தை கொடுத்து புழிஞ்சு எடுத்து நமக்கு திறமையை கொடுத்துருக்கிறார். எல்லா இடத்துலையும் அடிபட்டிருக்கிறோம், அசிங்கப்பட்டிருக்கிறோம், கஷ்டப்பட்டிருக்கிறோம், நூலாடும் நம்ம வாழ்க்கை. இப்போ அதே நூலை வச்சு பட்டமே விடுறோம். பக்காவான நேரம். அதுவும் இப்பெல்லாம் பாருங்க, சனி உங்களுக்கு சாதகமா இருக்காரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல. அப்போ உங்களை உணரக்கூடிய வைக்கக்கூடிய இடம் வந்துருச்சு. இப்பயும் நீங்க உணரலைன்னா நம்ம என்ன பண்றது? உணரணும். இந்த பதிவு பார்க்கிற என் பிள்ளைங்க, என்னோட சகோதரர்கள் சகோதரிகள், உங்களை உணருங்கள், உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். இப்போ உங்க திறமை வேலை செய்யும். தைரியத்தை ஃபேஸ் பண்ணுங்க.
கோழையாக பயந்து நம்ம உள்ள முடங்கி கிடக்கக்கூடிய இடம் இல்லை அது. தைரியத்தை ஃபேஸ் பண்ணணும். பண்ணலாமா? இது பெரிய வெற்றியை கொடுக்கும்ல. இதுதான், அதுக்கு தான் சரபேஸ்வரரை கொடுத்துருக்கிறேன். சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க, உங்க வாழ்க்கை மென்மேலும் வளரும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.